நாங்க அரசியலுக்கு வந்து எங்களுடைய சொந்த காசை போட்டு செலவழிச்சின வழிய அரசாங்க காசை வீணடிக்கல. வந்து எங்களுக்கு கிடைச்ச அமைச்சர் அமைச்சராகும் பொழுது கூட மக்களுக்கு வேலை செஞ்சிருக்கணும். நம்ம வீட்டுக்கோ உ- உறவினர்களோ இல்ல சொந்தக்காரங்களுக்கோ பதவிகளை கொடுக்கல. வந்து சபையில போயிட்டு நேர்மையா இருக்கணும். நேர்மையா இருந்தா மட்டும்தான் எதிர்காலத்துல நமக்கு மக்கள் வாக்களிப்பாங்க. முன்ன மாதிரி இல்ல, மக்கள் தெளிவா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவு கூட நாங்க ஓரளவு பாராளுமன்றத்துக்கு காரணம் வந்து நேர்மையா இருந்தனால மக்கள் எங்களை விடல. நேர்மையா இருங்க. கட்டாயமாக இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷ காலத்துல பெரிய ஒரு இலங்கையில மாற்றம் வரும். ஏன்னா இந்த அரசாங்கம் நீ- நீண்ட நாள் போக முடியாது. சபை அமைக்கும் பொழுது கூட்டணியா முடிவெடுத்து சொல்லுவோம், யாரோட சேர்றது, யாரோட சேர்ந்து அமைக்கிறது அஹ், அப்படிலாம் சொல்லி. இப்பயே பாத்தீங்கன்னு சொன்னா ஹெட்டனா என்ன கூடு, தலாகல என்ன கூடு, பகவந்திரா என்ன கூடுன்னு தான் இருக்கிறாங்க வந்து. அப்ப நாங்க எங்களுடைய கோரிக்கைக்கு அமைய வராடி போனால் நம்ம யாரோடையும் சேர்ந்து அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தனித்துவமாக இருந்து போகிறது நல்லா வந்து அதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். வந்து நாங்கள் இல்லாமல் மற்றவங்களுக்கு அமைக்க முடியாது. இன்னைக்கு நுவரெலியா மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டா நம்ம இல்லாமல் மற்ற எல்லாத்துக்கும் அமைக்க முடியாது. அப்போ யாராவது ஒருத்தர் சேரணும் வந்து சேரணும். அதனால வந்து தெளிவா இருங்க. கட்சி முடிவு எடுக்குதோ அதை அதுக்கு அதுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கணும். வந்து கட்சி முடிவு எடுக்காம நீங்கள் போயிட்டு தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு நீங்கள் நீங்கள் பேரம் பேசிட்டு போனீங்கன்னு சொன்னால் அடுத்த ஒரு மாதத்துக்குள்ள வழக்கு போட்டு நீங்கள் வீட்டில் இருப்பீங்க. இப்போ கௌரவ உறுப்பினராக இருக்கிறவங்க வந்து வெறும் உறுப்பினர் ஆகிருவீங்க நீங்கள். அதனால அது தெளிவாக இருங்க நீங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், நாங்கள் அரசியலுக்கு வந்து எந்த ஊழலும் செய்யலை. இன்னைக்கு எங்களுக்கு தான் எந்த ஃபைலும் இல்லை. நான் பாராளுமன்றத்திலையும் நான் காய்ச்சிருக்கேன் அதை பற்றி. நாங்கள் அரசியலுக்கு வந்து எங்களுடைய சொந்த காசை போட்டு செலவழிச்சின வழிய அரசாங்க காசை வீணடிக்கலை. வந்து எங்களுக்கு கிடைச்ச அமைச்சர் அமைச்சராகும் பொழுது கூட மக்களுக்கு வேலை செஞ்சிருக்கோம். நம்ம நம்ம வீட்டுக்கோ போ- ச- இல்லாட்டி உ- உறவினர்களோ இல்லை சொந்தக்காரங்களுக்கோ பதவிகளை கொடுக்கல வந்து. அதனால இன்னைக்கு நாங்கள் இந்த அரசாங்கம் எங்கள் மேலே எந்த குற்றச்சாட்டும் சாட்ட முடியாது. நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக பயமில்லாமல் பேசலாம் வந்து. வேற எந்த கட்சி பேச சொல்லுங்க. இன்னைக்கு நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணி போட்டோன்னே பத்து வருஷம் இருபது வருஷம் போட்டோன்னே மற்றவங்களாம் பயப்படுறாங்க வந்து. அப்படி நமக்கு இப்படி நிலைமை. ஆனால் எங்களுக்கு அந்த நிலைமை வரும் வராது. நாங்கள் செய்யவும் இல்லை, செய்ய மாட்டோம். இதே மாதிரி தான் நீங்களும் இருக்கணும். சபையில போயிட்டு நேர்மையா இருக்கணும். நேர்மையா இருந்தால் மட்டும்தான் எதிர்காலத்தில் நமக்கு மக்கள் வாக்களிப்பாங்க. முன்ன மாதிரி இல்லை, மக்கள் தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்க அனைவரும் கூட்டணியா செயல்பட்டீங்கன்னா மட்டும்தான் நீங்க இருக்கலாம். உதாரணம் சொல்றேன், போன போன மூணு பேர் பாராளுமன்றத்தில் இருக்கோம். இந்த கூட்டணியா பாராளுமன்ற இந்த கூட்டணியா செயல்பட்டு தான் மூணு பேர் பாராளுமன்றம் இருக்கும். இல்லாட்டி யாராவது ஒரு ஆள் தான் வந்திருப்போம் நம்ம வந்து. இன்னைக்கு அஹ், மலையகத்தில் இரு பெரிய கட்சிகள் இருந்துச்சு. அப்ப ரெண்டு பேத்துக்கு மாறி மாறி போட்டீங்க, மூன்றாவது கட்சி வந்துருச்சு. அது தெரிஞ்சுக்கொள்ளுங்க நீங்க வந்து. மூன்றாவது கட்சி வந்துச்சுன்னா அப்ப அவங்களுக்கும் அவங்க ஆப்ஷன் இருக்கு. அதனால மக்களுக்கு இப்ப இந்த அளவு கூட நாங்க ஓரளவு பாராளுமன்றத்துக்கு காரணம் வந்து நேர்மை இருந்தனால மக்கள் எங்களை விடலை, இல்லாட்டி பண்ண விட்டுருப்பாங்க வந்து. அதனால தெளிவா இருங்க, கூட்டணியோட இருங்க, நேர்மையா இருங்க. கட்டாயமாக இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷ காலத்துல பெரிய ஒரு இலங்கையில மாற்றம் வரும். ஏன்னா இந்த அரசாங்கம் நெ- நீண்ட நாள் போக முடியாது. இந்த அரசாங்கம் நிறைய பேரை கள்ளங்கையில பிடிச்சி உள்ளுக்கு போட்டாலும் குற்றம் செஞ்சு உள்ளுக்கு போட்டாலும் இந்த நாட்டில் பொருளாதாரத்தை சரி செய்யலைன்னு சொன்னா மக்கள் அப்படியே மாறிடுவாங்க.
அப்போ ஒரு நாட்டுக்கு வந்து பொருளாதாரம் முக்கியம் வந்து அந்த பொருளாதாரத்தை கட்டி எழுப்பலாம்னு சொன்னால் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இல்லை ஒன்றரை வருஷத்துக்கு இல்லை திரும்பியும் ஒரு ஜென்ரல் எலெக்ஷன் வரும். அந்த எலெக்ஷனில் ஆட்சி மாற்றம் வரும். அதுக்காக காத்திருப்ப நீங்கள். அதனால் நீங்கள் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னு சொன்னால் இருங்க. இந்த எல்லாம் முடிஞ்ச பிறகு திரும்ப கொஞ்சம் கதைக்க கதைக்க இருக்கு நீங்கள். அதுக்கு பிறகு கதை பண்ணாமல் எல்லாரும் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கிடைச்ச சந்தர்ப்பத்தை கௌரவமாக மக்க மக்களுக்கு வேலை செய்யுங்க. அப்போ மக்கள் உங்களோட இருப்பாங்க. அதை விட்டு போட்டு இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கங்கே கோல் வருது சார், அவன் அவன் பின்னு காய்ச்சான் இவன் பேச்சு காய்ச்சான்னு சொல்லி நீங்கள் கதைங்க எல்லாம் செய்யுங்க. கதைச்சி ஏதாவது முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னால் அடுத்த ஒரு மாதத்துக்குள்ள வழக்கு போட்டு உங்களை தூக்கி அரசு கட்சி வீசி விடும். அப்போ நீங்கள் சும்மா நல்லா இருக்கணும். அதனால் அனைவ அனைவருக்கும் சொல்ல உங்களை வாழ்த்துக்களை தெரிவித்து நேர்மையாக வேலை செய்யணும்னு கூறிக்கொண்டு இந்த சந்தர்ப்ப உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறும். நன்றி, வணக்கம்.